Welcome to Unique Media. நேபாளத்தில் தீயில் கருகியது விமானம், பத்தொன்பது பேரும் உடல் கருகி மரணம். நேபாளத்தில் பத்தொன்பது பயணிகளுடன் புறப்பட்ட விமானம் ஒன்று ஓடுபாதையில் இருந்து சறுக்கியதில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் விமானத்தில் பயணித்த அனைவரும் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவின் அண்டை நாடுகளில் ஒன்று நேபாளம். அந்த நாட்டின் தலைநகராக காத்மாண்டு திகழ்கிறது. இந்த நிலையில் காத்மாண்டு விமான நிலையத்தில் இருந்து பத்தொன்பது பயணிகளுடன் விமானம் ஒன்று புறப்பட்டது. சௌரியா ஏர்லைன்ஸ்க்கு சொந்தமான அந்த விமானம் புறப்பட்ட போது திடீரென தீப்பிடித்தது. ஓடுபாதையில் இருந்து விலகி சறுக்கிய போது இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அங்கு காத்மாண்டுவில் பெரும் சோகம் ஏற்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து அறிந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த திடீர் தீ விபத்தால் காத்மாண்டுவில் உள்ள திரிபுவன் விமான நிலையம் மூடப்பட்டுள்ளது. பயணிகள் அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். காத்மாண்டுவில் இருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் போகரா என்ற பகுதிக்கு சென்ற சிறிய ரக விமானத்தில் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து விமான நிலையத்தில் இருந்த பிற விமானங்களும் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டது. சம்பவ இடத்தில் ஆம்புலன்ஸ்கள் வீரர்களும் குவிந்துள்ளனர். இந்த விமானம் முழுவதும் எரிந்து நாசமாகியுள்ளது. அதிகாரிகள் மற்றும் மீட்பு வீரர்களின் தீயில் கருகிய விமானத்தில் இருந்து பத்தொன்பது பேரின் சடலங்களையும் மீட்டனர். இந்த சம்பவம் நேபாளம் முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி, வணக்கம். இது போன்ற தகவல்களுக்கு யூனிக் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.